வணக்கம், நான் காமெடி நடிகர் yogi babu பேசுகிறேன். சமீபத்தில் நான் வந்து வாழை படம் பார்த்தேன். mari selvaraj இயக்கத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க, புது நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உள்ள நிகிலா விமல் எல்லாருமே, கலையரசன் எல்லாம் நடிச்சிருந்தாங்க. படம் ரொம்ப அந்த படம் வந்து ரொம்ப பாதிச்சுதுங்க. ஏன்னா லைஃப்பில் எல்லார் லைஃப்லேயும் ஒரு ஒரு வாழை இருக்கும் கண்டிப்பாக. அதில் மாரி செல்வராஜோட லைஃப்பில் இவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கு மாரிக்கு. அதுலேயும் எனக்கு அந்த கடைசியாக அந்த அம்மாவோட மடியில் படுத்துட்டு இருக்கிறது வந்து மாரி தான் அப்படின்னும் போது ரொம்ப கலங்கிடுச்சு இந்த படம் பார்க்கும்போது. ஏன்னா நான் பரியேறும் பெருமாள் பண்ணியிருக்கேன் mari selvaraj கூட, அப்புறம் கர்ணன் பண்ணியிருக்கேன். பரியேறும் பெருமாள் படம் பண்ணும்போதே மாரியோட சில உண்மையான சம்பவங்கள் அதில் கொஞ்சம் உள்ளே இருந்தது. நாங்கள் அதை எடுக்கும்போது நாங்கள் ஜாலியாக எடுத்தோம். ப்ளஸ் ஆனால் அது முடித்து அது வெளியே எங்ககிட்ட என்ன நான் கதை கேட்காம தான் அதை வந்து பண்ண மாரிக்காக. இப்போ பண்ணும்போது தான் தெரிஞ்சது மாரி லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கு, இவ்வளோ அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி மாரி மறைச்சது என்னன்னா வாழை. வாழையில் இவ்வளோ ஒரு சோகம் இருக்குன்றது மாரி என்கிட்ட இது ஒன்றும் சொன்னதே கிடையாது. ரொம்ப தரமான படம். இன்றைக்கும் ரொம்ப நல்லபடியாக அந்த படம் தேட்டரில் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். ஒரு மனிதனோட வலியை தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை சுற்றி நிறைய வலிகள் இருக்கு உள்ள. நீங்கள் எல்லாருமே போய் தேட்டரில் பாருங்கள். ரொம்ப நன்றி.
பேர் தாமிரபரணியில் கொல்லப்பட்டாங்கல்ல, அவங்கள தண்ணி எப்படி பழி வாங்குறது கதை தான் அந்த தலைப்பை நான் வச்சிருக்கிறேன். நீர்ப்பலிங்கிற ஒரு. அடுத்து நான் வந்து 43 வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கேன். 1980லேருந்து தமிழ்நாடு அரசு விருது 4 முறை வாங்கியிருக்கேன். சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறேன். என்னுடைய கதைகள் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு, எல்லாம் இது பண்ணியிருக்கு. நான் வந்து ஒரு கதையை இது என்னுடைய இதாக்கின்னு சொல்லுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. நான் புது ஆளும் கிடையாது. எனக்கு என்ன ஒரு காட்சி ஊடகம், ஒலி ஊடகம், அச்சு ஊடகம், இந்த 3 ஊடகங்களில் ஒரு பிரச்சனையை நான் முதல் முதல் வந்து நான் வந்து அச்சு ஊடகத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். அதை அவர் காட்சி ஊடகமாக மாற்றிருக்கார், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. மற்றபடி அவரே வாழை சுமந்திருக்கலாம், அதனுடைய இயக்குனர் வாழை சுமந்திருக்கலாம், வாழை இது பண்ணியிருக்கலாம்.
அது
இதில் இருந்தால் ரெண்டாவது கதை இருந்தா பார்த்தீங்கன்னா வாழை அடி கதை, அந்த கதை தான்.
வாழையடி. இப்போ அந்த சினிமா நம்ம பார்த்துருப்பீங்க, பார்த்தது எப்படி இருக்கு, எப்படி படம் எப்படி இருக்குது, நம்ம நம்ம நான்
பார்த்துட்டேன், படம் பார்த்தோம். படம் நான் வந்து குறிப்பிட்ட படங்கள் மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். நான் எப்பவுமே படம் வந்து விரும்பி பார்க்கறது கிடையாது, குறிப்பிட்ட படம் பார்ப்பேன். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ரயில் பார்த்தேன். ஏன்னா ரயில் தயாரிப்பாளர் வேடியப்ப முனுசாமி என் நண்பர்.
ரேடியோ நியூஸ். ரயில் இயக்குனர் வந்து என்னுடைய நண்பர் பாஸ்கர் சக்தி. நான் அந்த படம் பார்த்தேன். அதுக்கப்புறமா அந்த இது மாமன்னன் பார்த்தேன். மாரி படமெல்லாம் பார்த்தேன் நான். மாமன்னன் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்தேன் நான். அது நிறையா பேர் சொன்னாங்க, சார் படம் பார்த்தீங்களா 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 அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணேன், உங்கள் சிறுகதையை தான் அப்படியே இது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சார் ரைட்டுன்னு போய் பார்த்தேன். நம்ம லட்சுமி தேட்டர் நானும் சரவணன் பார்த்தேன். அது நம்ம கதை தான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. பொதுவான விஷயமா இருந்தாலும் அந்த காட்சியை, அந்த சிறுவனுடைய கஷ்டத்தை முதல் முதல் பதிவு பண்ணது நான் தான். நான் கஷ்டக்காட்டுக்காரன், எனக்கு வாழையை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் என்னுடைய தாய் மாமனாரும் என்னுடைய தம்பியும் சம்மந்தம் பண்ணிட்ட ஊர் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் உள்ள பொன்னங்குறிச்சி, மெயின் வாழை தாங்க. நான் அங்கே போவேன், போய் அங்கே தங்குவேன். நான் ஒரு வாரம் 8 நாள் 10 நாள் இருப்பேன். அப்போ அந்த சிறுவர்கள் படக்கூடிய கஷ்டம் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அந்த வாழையடி கதையை எழுதினேன். பிரபலமான ஒரு வாரப்பத்திரிகையில் வெளிவந்தது. அந்த நேரமே இது இப்போ சொல்கிறாங்களே அழுகையாக வந்துச்சு அழுகையாக வந்துச்சுன்னு. அப்போ என் கதையை படித்து நிறைய பேர் சொன்ன வாசகமும் இதே தான். அந்த சிறுவர் படுற கஷ்டத்தை பார்த்து எனக்கெல்லாம் அழுகையாக வந்துச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அது 10 ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இப்போ அதை அவர் வந்து ஒரு திரை வடிவம் கொடுத்துருக்காரு. நான் வந்து ஊடகங்கள் வந்து 3, அச்சு ஊடகம், ஒலி ஊடகம், காட்சி ஊடகம். நான் வந்து அச்சு ஊடகத்தில் இருந்து அவர் வந்து காட்சி ஊடகமாக மாற்றிருக்கிறாரு, அவ்வளோதான். மற்றபடி அதில் உள்ள என் கதையில் உள்ள எல்லா விஷயங்களும் அதில் இருக்கும். ஆனால் டோட்டலாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இந்த என்னுடைய சிறுகதையும் சரி, அவருடைய அந்த வாழை படமும் சரி, சிறுவர்களுடைய உழைப்பு எப்படி சுரண்டப்படுகிறது, அவர்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள், அதை மையப்படுத்துறது தான். அதைத்தான் நானும் தெளிவாக அதில் இது பண்ணியிருக்கிறேன். என்னுடைய கதைக்கு பேர் வந்து வாழை அடின்னு வச்சு டேஸ்ட் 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 போட்டிருப்பேன். ஏன்னா வாழையடி வாழையை அவங்க இப்படி தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற மீனிங் வரணுங்கிறதுக்காக தான் போட்டிருப்பேன். அவரும் அதுக்கு பேர் வாழைன்னு தான் வச்சிருக்கிறாரு. அப்புறம் என்னுடைய படத்தில் என்னுடைய கதையில் உள்ள அத்தனை காட்சிகளுமே அதில் வரும், ஒன்று கூட இல்லாமையே அதில் இருக்கும். அவர் சினிமாவுக்காக சில காட்சிகளை சேர்க்கணும். ஏன்னா திரைமொழி மீது வேற இல்லையா, அதில் தான் அந்த குத்தாட்டம் வர்றது, அந்த டீச்சர் வர்றது, அந்த கர்ச்சிப்பு மோந்து பார்க்குறது, இது எல்லாமே சினிமாவுக்காக அவர் சேர்த்துக்கிட்ட விஷயங்கள். அது வந்து நான் வந்து என்னுடைய சிறுகதையில் வந்து அதை சேர்க்க முடியாது, நம்ம வந்து அந்த சிறுவனுடைய பெயின் இருக்கு இல்லையா, வலி, அதை நம்ம முழுக்க நம்ம சொல்லியிருக்கிறோம். ரஜினி பற்றி சொல்லியிருப்பேன். ரஜினி படம் வந்து அந்த பனியனில் எல்லாரும் போட்டிருப்பாங்க. இப்போ இவர் ரஜினி கம்மலை வச்சுட்டு இது பண்ணுறாருல, அதே மாதிரி என்னுடைய அந்த சிறுவர்கள் வந்து பனியனில் நான் ரஜினி படம் போட்டிருக்கிறத நாம காட்சிப்படுத்தியிருப்பேன், அதில் எழுதியிருப்பேன். எல்லாமே ஒன்று தான். பண்ணுறீங்கன்னா நடிகர்களை தீர்மானிச்சு தான் கதைகளை தீர்மானிக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு ட்ராபேக். இப்போ இன்னாரா 4 ஃபைட் வேணும், 4 லவ் சீன் வேணும், அது 2 சீன் முட்டை காட்சி வேணும். இப்படி இப்படி கதையில உருவாக்கணும்னா அப்புறம் எப்படி? இவங்க காதலுக்கு எங்கே போகிறாங்க? சிம்லாவுக்கு போகிறாங்க. ஏன் காதல் இங்கெல்லாம் வராதா? சிம்லாவில் தான் காதல் வருமா? ஃபைட் எங்கே எடுக்கணும்? ஸ்வீடனில் எடுத்துக்கிடுவாங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயங்கள் தெரியுமா?